வணக்கம். நிஜம் இதுதான் கதையை தொடர்வோம். அவர் என்னை சமாதானப்படுத்தினார். இருப்பினும் எனக்கு கோபம் அடங்கவில்லை. அவரோடு நான் பேசவும் இல்லை. மறுநாள், என்னக்கா ரொம்பவும் கோவிச்சிட்டாரா? எல்லாம் எங்களால் வந்தது தானே என்றான் ராம்ஜி. இல்லடா, அவர் மனசுல சந்தேக பேய் வந்திருக்கு. நீங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அன்றைய தினம் நான் கடைவீதிக்கு சென்றிருந்தேன். இவரும் வேலையாக வெளியூர் சென்றிருந்தார். ஏதோ தகராறில் பஸ்கள் மீது கல்லெறிந்ததால் பஸ்கள் ஓடவில்லை. எந்த வண்டியும் ஓடவில்லை. நான் தவித்து கொண்டு நின்றிருந்த போது ஸ்கூட்டரில் வந்த ராம்ஜி என்னை பார்த்துவிட்டு என் அருகே வந்தான். என்னக்கா மணி பத்தாவது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? கடைக்கு வந்தேன்டா, கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. கவலைப்படாதீங்க, நான் ஸ்கூட்டர்ல கொண்டு போய் உங்களை விடுறேன். உனக்கு எதுக்குடா சிரமம்? எங்க அக்காவுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? நான் ஸ்கூட்டரில் சென்று வீட்டில் இறங்கிய போது கைகளை பின்னால் கட்டிய வண்ணம் அவர்தான் வெளிவராண்டாவில் உலாத்தி கொண்டிருந்தார். நான் ராம்ஜியின் பின்னால் வந்து இறங்கியதை பார்த்தவுடன் வெறி கொண்டவரைப் போல் என்னை வாசலிலேயே அறைந்தார். நான் உள்ளே ஓடிச் சென்றேன். ராம்ஜியும் சென்று விட்டான். ராத்திரி பத்து மணிக்கு மேல ஒரு தடியனோட ஊர் சுத்திட்டு வரியே, நீ எல்லாம் ஒரு குடும்ப பொண்ணா? நாக்க அடக்கி பேசுங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு எதுவும் பேச வேண்டாம். நான் அழுது கொண்டே ஆவேசத்துடன் கூறினேன். சாரி பிரீத்தி, ஆனா ஊர் உலகம் பொல்லாது, நம்மை நல்ல கண்ணோட பார்க்க மாட்டாங்க. ஊரு ஊருன்னு சொல்லி உங்க மனசுல இருக்க வக்கர புத்தியை நீங்க காட்டுறீங்க. ஊர் ஆயிரம் சொல்லட்டுமே, உங்களுக்கு புத்தி எங்கே போயிடுச்சு? இதோ பார், நாம் ஊருக்குள்ள தானே இருக்கோம், காட்டுக்குள்ள இல்லை இல்லையா? ஊருனா நல்லது பொல்லாது எல்லாம் பேசதான் செய்வாங்க. ஊரோடு ஒத்து போறது தான் முறை. நாம் இஷ்டப்படி வாழணும்னா எங்கேயாவது வனாந்தரத்துக்கு போக வேண்டியதுதான். நான் அவர் கூறிய பதிலில் வெறி வந்தது எனக்கு. எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை எண்ணி இரவு முழுவதும் கண்ணீர் விட்டேன். மறுநாளும் நான் அவரோடு பேசவில்லை. அவர் ஆபீஸ்க்கு சென்றதும் ராம்ஜி வந்தான். சாரிக்கா, என்னால இப்படியெல்லாம் பிரச்சனை உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இப்படி நடந்திருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அவருக்கு வக்கர புத்தி அதிகமாயிடுச்சுடா. நான் இதுக்கு அவருக்கு சரியான பாடம் கத்து கொடுக்க போறேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கேன்.
ஆமாக்கா, அதை செய்யுங்க முதல்ல. அப்பதான் உங்களை அவமானப்படுத்தின இவருக்கு புத்தி வரும். ஆனாலும் உங்களை வாசல்லே வச்சு அடிச்சாரு பாருங்க. சீ, மனுஷனா இவரு? ஆமா ராம்ஜி, இவர் வந்து கெஞ்சினாலும் நான் திரும்பி வரப்போறதில்லை. சூட்கேஸுடன் அவருக்கு தெரிவிக்காமலே நான் கிளம்பினேன். ராம்ஜி தான் கண்ணீருடன் என்னை பஸ் ஏற்றி விட்டான். மறுநாள் அவர் வந்து என்னை அழைத்தார். அவர் முகத்தில் நான் விழிப்பதாக இல்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டேன். அன்று கண்ணீருடன் பிரிந்த ராம்ஜிக்கு என்னவாயிற்று? கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாகிவிட்டது நாங்கள் பிரிந்து. நான் விவாகரத்து கோரியிருக்கும் நிலையில் அவன் ஏன் ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் நழுவி கொண்டான்? குழம்பிய வண்ணமே தூங்கி போனேன். மறுநாள் ராம்ஜி வந்தான். என் மனபாரமெல்லாம் ஒரு நொடியில் பறந்துவிட அவனை உபசரித்தேன். ஆனால் இப்போதும் ஏதோ ஒரு விதமாக தான் காணப்பட்டான். என்ன ராம்ஜி, என்ன ஒரு மாதிரியா இருக்க? அவர் ஏதும் உன்னை திட்டினாரா? அவர் யாருக்கா என்ன திட்டுறதுக்கு? ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் தான் வந்தேன். எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. எப்படா கல்யாணம்? சொல்றேக்கா. நீங்க இனிமேல இது போல வெளியிடத்துலலாம் தோளை தட்டி பேசாதீங்க. எனக்கு தெரிஞ்சவங்க பொண்டாட்டி வீட்டுல போய் எதையாவது தப்பா சொல்லிட போறாங்க. ஓஹோ, அப்படிங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் என் புருஷன் இருக்கிறப்போ என் கூட வந்து மணிக்கணக்கா அரட்டை அடிச்சப்பெல்லாம் தெரியலையா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்களுக்கு தான் வயசு போறல. நீங்க தான் நல்லது கெட்டது தெரிஞ்சு நடந்திருக்கணும். நீங்க கோவிச்சுக்கிறதுல அர்த்தம் இல்லக்கா. அதுவும் நீங்க புருஷனோடு இருந்தாலும் பரவாயில்ல, தனியா வேற இருக்கீங்க. இந்த நிலையில நான் உங்ககிட்ட பேசினா அது என்னோட கல்யாண வாழ்க்கையவே பாதிக்கும். இத சொல்லிட்டு போகதான்க்கா வந்தேன். நான் திகைத்து நிற்க அவன் எழுந்து சென்று விட்டான். அவன் ஒரு ஆண். பல பெண்களுடன் பழக இந்த சமூகம் இன்னமும் ஆண்களை அனுமதிக்கிறது. அப்படி அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆணினமான அவனே தன் எதிர்கால வாழ்வு பாதிக்கக்கூடாதென்று நினைக்கும் போது எனக்கு எங்கே போயிற்று புத்தி? பொறி தட்டியது போல் உரைக்க துணிகளை எடுத்து அடுக்கினேன். ஆம், என்னவரிடம் மன்னிப்பு கேட்டு அவரோடு வாழ. இக்கதையில் கூற வரும் கருத்து என்னவெனில், ஆணோ பெண்ணோ பாகுபாடு இல்லாமல் அவரவர் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக மாற்ற பழகிக் கொள்ளுங்கள். சுயநலமான இந்த உலகம் உங்கள் வாழ்வை கவிழ்த்துவிட்டு அவரவர் தன் வாழ்வை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.